அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. salem மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் பிளாட் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாமே இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவா அப்படின்னு வியக்க வைக்க வகையில் தான் இருக்குது. எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? நம்மளுடைய ஓமலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் நாம் இந்த வீட்டுமனை பிரிவை அடைஞ்சிடலாம். நம்மளுடைய வேலன் சிட்டியை எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேங்க. நாம் மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பஞ்சிக்காளிப்பட்டி, பட்டுக்கே பாரம்பரியமான குட்டி காஞ்சிபுரம் என்று சொல்லக்கூடிய பஞ்சிக்காளிப்பட்டி எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு இடம். நெசவாளர் அதிகமாக, நெசவு தொழில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொழில் தான் நம்ம பஞ்சிக்காளிப்பட்டி. கண்டிப்பாலுமே ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இந்த விலைக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு வீட்டு மனை கிடைக்கிறது உண்மையாலுமே ஆச்சரியமாக நான் பார்க்குறேங்க. விலையை கேட்டிங்கனாவே ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. மெயின்லலாம் 5000 10,000 போயிட்டுருக்கிற இடத்துல, அந்த இடத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டரில் உங்கள் ஊரில் நீங்களே பார்த்துருப்பீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபா விற்கிற இடத்துலேருந்து ஒரு 400 மீட்டர் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா விலை எவ்வளோ இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு 5000 ரூபா இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. ரொம்பவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த வீட்டுமனை உங்களுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் DTCP and RERA approval கொண்ட ஒரு அழகான கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவாக கிடைக்குது. அதுதான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு தரமான சம்பவம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீட்டுமனை சிறப்பு அம்சங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்டே ஆகணும். எல்லாருமே நம்ம வீட்டுமனை வாங்கினோம்னா அது ரோட் ஃபெசிலிட்டிஸ் கரெக்டாக இருக்குமான்னு பார்க்கணும். கண்டிப்பாக பஞ்சாயத்து ரோட்டில் இருக்குது. அதை ஒட்டியே நம்ம வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சிக்குரிய விஷயம். 33 அடியில் தார் சாலை, தார் சாலை 2 பக்கமும் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு EB street லைட்னு சொல்லிட்டு எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கோம். மனையை சுற்றிலும் உங்களுக்கு காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் உங்களுக்கு குடியிருப்பு பகுதிகள், அது மட்டும் இல்லாமல் ட்ரைனேஜ் முதற்கொண்டு அவுட்ரு கொடுத்துருக்குங்க. இன்னும் என்ன தயக்க மக்களை, உடனே ஃபோன் எடுங்க. 9363931406 கால் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயமாக தெரிவிங்க. ஏன்னா ஓமலூரில் இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட்டில் ஒரு வீட்டுமனை பிரிவு வந்திருக்கு அப்படின்னு கண்டிப்பாலுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், வந்து வீட்டுமனை முதல்ல பாருங்கள். ஒரு பிளாட் இல்லை, 2 பிளாட் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. 30க்கு 40, 1200 சதுரடியில் ஒவ்வொரு வீட்டுமனை பிரிவும் பிரிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீட்டுமனை வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே பிடிக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நானும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.